ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் வந்து கார்த்திகை பொரி வந்து முத நாள் கொஞ்சம் செஞ்சுட்டு, கார்த்திகை அன்றைக்கி செஞ்சுட்டு மீதி இருந்தது வந்து அன்றைக்கி செய்ய டைம் இல்லாதனால இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு பாக்கி இருக்கிறத பொரி உருண்டையாக பிடிக்கலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சரியாக வருதான்னு தெரியல. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. இப்போ தான் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். இல்லைன்னா சும்மா கிளறி சாப்பிட கொட்டி வச்சிடலான்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொரி கிண்டுறதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் பொரியை வந்து ரெடி பண்ணி நல்லா வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான வெல்லம், அப்புறம் வந்து எள், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து தான் நான் வந்து என்னென்ன அளவு நான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுப்போம். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பாவு காய்ச்சறதுக்காக வானலில் வந்து இப்போ அது கரைச்சிட்டு இருக்குது. பாகு பதம் தேவையில்லை, நம்ம கெட்டி பாகெல்லாம் தேவையில்லை, நம்ம நார்மலாக லைட்டாக இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவு பொரிக்கு வந்து ஒரு 7-8 ஏலக்காய் வந்து நசுக்கி பொடி பண்ணி அதில் சேர்க்க போகிறேன். இது இந்த அளவு போட்டு நான் இப்போ சேர்த்துருக்கேன். வேறு என்னென்ன பொருள் வந்து வறுக்கிறது கொண்டதை பார்க்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம அதுமாதிரி பொட்டுக்கடலை வறுத்துடலாம். இது வந்து நான் கடாய் வைக்கல, சும்மா பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அதனால் ரொம்பவே சூடு வருது. பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்து நான் போட்டுட்டு வெறும் வாணலில் இப்போ அடுத்தது எள் வறுத்து அது இப்போ எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கிளறி விட்டுட வேண்டியதுதான். வெல்லம் வந்து இந்த அளவு பாருங்க, இந்த இது நல்லா கரைஞ்சி இந்த அளவு வரணும். இந்த கெட்டியாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா கரைஞ்சி திக்னஸ் ஆகும்போது நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி பாகம் காய்ச்சினோம்னா பொரி வந்து பொசு பொசுன்னு இருக்க மாதிரி இருக்கும், நல்லா வந்து கரகரன்னு இருக்காது. அதனால் நம்ம எதுவாக காய்ச்சினாலும் கொஞ்சம் திக்னஸ் பதமாக தான் இருக்கணும். நான் வந்து இது வரைக்கும் பொரி உண்டெல்லாம் பிடிச்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. அதனால் பொரி உண்டை பிடிக்கலாமா, வீடியோவும் நானே தான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் எனக்கு பொரி உண்டை பிடிக்க வர்றது கஷ்டம் தான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவோட நிப்பாட்டிட்டு நான் கிண்டதுக்கு ட்ரை பண்ண போகிறேன். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு எனக்கு வரல. சரி, சும்மா ஊற்றி கிண்டி நம்ம எப்போதும் போல் சாப்பிட வச்சுக்கலாமேன்னு இப்போ பாகு தான் ஊற்றி கிண்டிகிட்ருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம நல்லா அதை கிண்டி விட வேண்டியதுதான்.
நல்லா இதை அடி கொண்ட வரைக்கும் கிண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொரி வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் இப்போ தான் சாப்பிட்லான்ட்டு எடுத்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானுமே சாப்பிட எடுத்து வச்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இது பார்க்க வந்து ஒயிட்டாக தெரியுது. இந்த வெள்ளை வந்து ஒயிட்டாக இருக்கிறனால கலர் ரொம்ப தெரியல. ஆனால் டேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம தேங்காய் வேணுன்றவங்களும் கூட கீனி நம்ம வதக்கி லைட்டாக போட்டுக்கலாம். அதே சமயம் வந்து இந்த நிலக்கடலை பருப்பு இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். எள்ளு பொட்டுக்கடலை இன்னும் அதிகமாக வேணுன்றவங்களும் இதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இதை மாதிரி செய்யறதுனால இது எனக்கு இந்த மாதிரி செஞ்சு பழகுனதுனால இப்படியே நான் செஞ்சு நாங்கள் சாப்பிட வச்சுக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலைல வந்து நான் பொங்கல் தான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதை தான் நான் வந்து இப்போ சும்மா காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு தேங்காய் சட்னி, அதில் வந்து கொத்தமல்லி போட்டு அரைக்கலான்னு அதுவும் தான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். தேங்காய் கீனிட்டு எப்போதும் போல் நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டு அது வந்து கொத்தமல்லி சட்னியும் அப்புறம் பொங்கலும். பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து மிளகுத்தூள் மிளகு சேர்ப்போம். இருந்தாலும் பச்சை மிளகாவும் கூடயே போட்டு நம்ம வந்து விசில் விட்டு இறக்கும்போது அதோட வாசனை டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து நான் அதிலே போட்டேன். மற்றபடி பெருங்காயத்தூள் அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதான். அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சட்னி வந்து தாளித்து நான் ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பொங்கலில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டிப்ஸ் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பொங்கல் வந்து நான் எப்போதும் போல் தாளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்து தான் தாளிச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் கலந்துட்டு நெய்யும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெய்யை வந்து காய்ச்சி ஊற்றுறதை விட கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெய்யை வந்து மேலே ஊற்றிட்டு தாளித்த பிறகு தின்னோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாசனை டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதான் சூடான பொங்கலும் கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி தேங்காய் சட்னி. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலை டிஃபன். நம்ம அடுத்து வச்சு நம்ம அடுத்தது சாப்பிட்றதுக்கு எல்லோரும் கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.